உதவி பண்றேன் சார் சொல்லணுமா வேணாவா? அதுக்கு தானே வந்திருக்கோம். அதுக்கு தானே இந்த சிஎம்ஏ இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்காரு. அப்புறம் நீங்க அங்க உட்கார்ந்து அவர் அங்க வர முடியுமா? இருங்க, நாங்க எம்எல்ஏ வந்திருக்கோம், சேர்மன் வந்துருக்கோம், இவ்வளவு பேர் ஆர்டிஓ ஏசி வந்திருக்கோம், கவுன்சிலர்ஸ் வந்திருக்கோம், அதெல்லாம் விட்டுடுங்க. இவரு வந்து இவ்வளவு வயசு வரைக்கும் அவர் உதவித்தொகை வாங்காம இருக்காரு. அப்ப அவருடைய அறியாமை இருக்கு. இப்ப அவருடைய அறியாமை உண்மையா அறியாமை இல்லைன்னா இவ்வளவு வயசு வரைக்கும் அவர் அந்த அரசாங்கம் கொடுக்குற பணத்தை வாங்காம இருக்காரு. அதுவே ஒரு பெரிய நம்ம ச- சங்கடம். புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் மாற்றுத்திறனாளி. நம்ம பக்கத்திலே உக்காந்துக்கிறோம் சார். நான் இவ்வளவு நேரம் பேசினுக்கிறேன் சார். நீங்க எழுந்து உடனே வந்து சார் நான் தான் சார் அதை பாக்குறேன், நான் என்ன ஹெல்ப்போ பண்றேன் சார் அப்படின்னு சொல்லணும் சார். கடவுள் நம்ம நான் நம்ம போய் எப்படி சொல்றது, இது எப்படி செய்யறது ஒண்ணும் புரியல. ஏங்க நீங்க அங்க அங்க உட்கார கூடாது. அப்ப உங்களுக்கு வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி பண்ற மனப்பக்குவம் இருந்தா மட்டும்தான் நீங்க அங்க உட்காரணும். உங்களுக்கு அந்த மனப்பக்குவம் இல்ல, அப்ப நீங்க எப்படி அவங்களுக்கு உதவி பண்ணுவீங்க? அதாவது வர்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றது வேற. ஐயோ உங்களுக்கு டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு அஹ், எத்தனை மடங்கு வேணாலும் இவங்களுக்கு நம்ம அவங்கள ஊக்க பண்ணணும், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். நீங்க உங்களுக்கு எல்லாம் என்ன பார்த்துட்டு இவங்களது ஸ்பெஷல் கேஸா எடுத்து எனக்கு பதில் கொடுக்கணும். இவங்களுக்கு என்னென்ன ஸ்கீம்ஸ்ல கொடுப்பீங்க, அவங்க லோனு பிசினஸ் பண்றாரு அவரு, பிசினஸுக்கும் லோனு முதல்ல உரிமை அந்த தொகை அமௌண்ட் உரிமை தொகை இல்லை, அவருக்கு மாற்றுத்திறனாளி தொகையே வாங்காம இருக்காரு sir. Two thousand rupees sir. அதுதான் வருத்தம். அதனால அதை முதல்ல ஏற்பாடு பண்ணுங்க. அடுத்தது அவருக்கு பிசினஸ்க்கு என்னன்னு பாருங்க, என்னெல்லாம் அரசாங்கத்தோட ஸ்கீம்ஸ் இருக்கு. நைன்டி ஃபைவ் நைன்டி இருக்கா சார் அவருக்கு? பாவம் அந்த அம்மா பாருங்க,
அடுத்தது எனக்கு என்ன?
பாருங்க முதல்ல ரிஜிஸ்டர் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டாரு.
இல்லை